உங்களுக்கு அடிக்கடி இந்த கால் வலி இருக்குங்களா? குறிப்பாக இந்த பாத எரிச்சல் ஏற்படுவது, கால் வந்து மரத்து போகக்கூடிய நிலை, கால் வலி அடிக்கடி ஏற்படுதுன்னா இந்த இரண்டே பயிற்சி இருக்குங்க. இந்த இரண்டு பயிற்சி மட்டும் உடனே பண்ணீங்கன்னா உங்கள் கால் வலி குறையும், அந்த பாத எரிச்சல் போகும், அந்த கால் மரத்து போகக்கூடிய நிலை வந்து சரியாகும். ஸோ முதல்ல நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ காலை மடக்கி நன்றாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரி காலை நன்றாக மடக்கி பாதம் இரண்டுமே ஃப்ளோரில் வந்து படுற மாதிரி இப்படி உட்காந்துக்குங்க. இதுக்கு பேர் வஜ்ராசனம்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உடனே உங்களுடைய பாத எரிச்சலாக இருக்கட்டும், அந்த பாதம் வலிக்கிறதா தன்மை, கால் வலி எல்லாமே மரத்து போன்ற நிலை எல்லாமே சரியாவதை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அப்படி உட்காந்துருங்க. இது முதல் பயிற்சி. இரண்டாவது பயிற்சி பாருங்கள். உங்களுடைய இரண்டு காலையுமே நன்றாக நீட்டிக்கிங்க. இந்த இரண்டு கட்டை விரலும் உங்களுடைய கைகளால் தொட முயற்சி பண்ணுங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது உங்களுடைய முட்டியானது மடக்கக்கூடாது. அதாவது கால் வந்து கீழே ஃப்ளோரில் ஒட்டி இருக்கணும். நிறைய பேருக்கு பண்ண முடியாது. பின்னாடி வந்து பிடிக்கிற மாதிரி இந்த நரம்புகள் வந்து பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணாலே அந்த வலியானது குறைவதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த இரண்டு பயிற்சியுமே உங்களுக்கு எப்பெல்லாம் கால் வலிக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்கள். உடனே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும்.